அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை. gkastro அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ஒரு வழிபாட்டுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அதிக பாகை பெற்ற கிரகம் அல்லது கர்ணநாதன், இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ரெண்டு வழிபாட்டுமே செய்யலாமான்னா செய்யலாம். ஆனா இந்த ரெண்டு வழிபாட்டுக்குள்ள வித்தியாசத்தை உணர்ந்து செய்யும் போது நம்ம செயல்பாட்டுல ஒரு சின்ன வித்தியாசத்தை உணர முடியும். ஒரு முக்கியமான எமர்ஜென்சி, இன்னைக்கு இது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த எமர்ஜென்சிக்கு கர்ணநாதனை வழிபட்டு வரலாம். அது ஒரு எமர்ஜென்சி மெடிசன் மாதிரி, உயிர் காக்கக்கூடிய ஒரு மருந்து மாதிரி. நான் கருணாதனை தொடர்ந்து கும்பிட்டுட்டு வர சொன்னா பெரிய மாற்றத்தை அது கொடுக்காது. ஆனா அதை கெட்டியா புடிச்சுக்கலாம். அது எப்பெல்லாம் எமர்ஜென்சி வருதோ அப்ப மட்டும் அது எமர்ஜென்சியா ஒரு உதவி செஞ்சுட்டே இருக்கும். அதிக பாகை பெற்ற கிரகம் எல்லா நேரங்களிலுமே கூட இருக்குங்க. எல்லா நேரங்களிலுமே எல்லா பிரச்சனையுமே கூட இருக்கும். உதாரணமா ஒரு வேலையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இல்ல வேலை இல்லாம இருக்கிறாரு அப்படின்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கு கருணாதனை கும்பிடலாம். அந்த வேலையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுல இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை நம்ம உணர்றதுக்கு, சம்பள உயர்வு பெறுறதுக்கு, அந்த வேலைக்கு சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்கு அதிக பாகை பெற்ற கிரகம் தான் உதவி செய்யும். இந்த அதிக பாகை பெற்ற கிரகங்களை நம்ம வழிபடும் போது என்ன செய்யணும், அந்த கிரகங்கள் நமக்கு குண மாற்றத்தையும் கொடுக்குதுங்க. வேலை செய்யற திறமையை கொடுக்குது, குண மாற்றத்தை கொடுக்குது, அங்கீகாரத்தை கொடுக்குது. நம்ம அந்த ஜாதகத்தோடு இணைந்து செல்லக்கூடிய பல வேலைகளை அது செய்யுது. அது தசாபுத்தி அந்த காலங்கள்ல அள்ளி கொடுத்துருது. கர்ணநாதன் பிரச்சனையின் போது மட்டும்தான் உதவி செய்கிறார். ஒண்ணு, முக்கியமான கட்டங்கள்ல அவர் கூட நிற்கிறார். அதனால நமக்கு ஒரு பிரச்சனையை பரிகாரம் சொல்றதுக்கு முன்னால, அல்லது ஒரு பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னால அந்த கேள்வியோட அவசியம். ஒரு குழந்தை எனக்கு உடனே வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. குழந்தை பெற்றுக்கிறணும்னு ஆசைப்படுறாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாங்க, குழந்தையுடைய வளர்ச்சியை கவலைப்படுறாங்க. முக்கியமான கவலைகளுக்கு கருணாதனை கும்பிடலாம். அதுல இருந்து கூடிய அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிகளை, இரண்டாம் கட்ட வளர்ச்சிகளை விரும்புறதுக்கு, அதை செயல்படுறதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு, சந்தோஷப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே அதிக பாகை பெற்ற கிரகத்தை வழிபடுப்பது சால சிறந்தது. இதுல மாற்று கருத்து இல்லை.
கரணநாதன் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய செயல்பாட்டோடய ஒற்றி இருக்கும். நீங்க என்ன மாதிரியான செயல்பாடு வச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட என்ன விதமான குணம் இருக்கும், என்ன செயல்பாடு இருக்கும், என்ன குணம் இருக்கும், அதனால என்ன கிடைக்குங்கிறத அதிக பாகை பெற்றிருக்கிறோம். உதாரணமா ஒரு புலி கரணத்துல பிறந்தவர் பிரச்சனை வரும்போது மட்டும் அது வந்து தப்பிக்க இருக்கும், இல்ல ஒண்ணு குறிப்பிட்ட இலக்கை அடையிறதுக்கு மட்டும்தான் அந்த கரணம் அற்புதமா வேலை செய்யும். அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு பின்னால தக்க வச்சுக்கிறதையும் அது கிடைக்கிற எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கும் அதிக பாகை பெற்ற கிரகம் தான் தெளிவு. என்னோட அபிப்பிராயத்துல ஒண்ணு வேணும்னு நம்ம நினைக்கும் போது கருணாதனை கிட்டியா பிடிச்சிக்கலாம். வேணும்னு விரும்பி பெற்ற ஒன்றை சகல விதமான சுகங்களோட சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கு கூட வைத்துக் கொள்வதற்கு அதிக பாகை பெற்ற கிரகத்தை வழிபடலாம். இந்த ரெண்டுமே முதல்ல முன்னிலை வைக்கிறது கருணாதனும், அது கூட தொடர்ந்து இருக்கிறது அதிக பாகை பெற்று தொடர முடியும். நம்ம நல்ல இலக்கை அடைய முடியுங்கிறது எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவோம். ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கா ஜாதகம் பார்க்கிறார். கருணாதன் அவர் ரொம்ப கெட்டியா பிடிச்சிட்டார். கருணாதன் மட்டும் கும்பிட்டு இருந்தா பத்தாது, படிப்போடு சேர்ந்து கும்பிடணும், அது ரொம்ப முக்கியம். அப்ப அவர் படிக்கிறாரு படிக்கிறாரு நிறைய படிக்கிறாரு. இந்த கருணாதன் கும்பிட வேலை கிடைச்சது. அந்த வேலை கிடைச்சது போட்டு அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு, அதில் கிடைக்கிற சம்பள உயர்வு, அதுல இருக்கிற சுகபோகங்களை கிடைக்க அனுபவிக்கிறதுக்கு, அதற்கு பதவி, அங்கீகாரம், மரியாதை எல்லாமே யார் கொடுக்குறாங்கன்னா அதிக பாகை பெற்றிருக்காங்க. அப்ப அதிக பாகை பெற்ற வேலை வாங்கி கொடுக்காதா சார்னா கொடுக்கும், தாமதமா கொடுக்கும், ரொம்ப தாமதமா இருக்கும். கருணாதன் ஒப்பிடும்போது பிரச்சனை வரும்போது உதவி செய்யற வேகம் கருணாதன்கிட்ட ரொம்ப அதிகம். இந்த அதிக பாகை பெற்ற கிரகம் குணத்தோட சம்பந்தம் இல்லை, அது உடலோட சம்பந்தப்பட்ட ஒன்று. இந்த அதிக பாகை பெற்றோம் சந்திரனுடைய பிரதிநிதியாக கூடவே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால உணர முடியும். உதாரணமா குறைந்த பாகை பெற்ற கிரகம் தெய்வத்தை எப்படி கும்பிடணும், எவ்வளவு ரசிக்கணும், அதோடைய மந்திரம் என்ன, எல்லாத்தையும் தேட வைக்கும். அதிக பாகை பெற்ற கிரகம் தெய்வத்தை கும்பிட வைக்கும், அவ்வளவுதான். நம்ம ரசிச்சு கும்பிடுறோம் இல்லை, கும்பிட வைக்கும், கும்பிட்டவனே பலன் கிடைச்சும். இந்த அதிக பாகை பெற்ற கிரகம் ஏற்கனவே நம்ம பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய புண்ணியத்தை தான் திரும்ப கொடுக்கும். பக்திங்கிற வழியில ஆன்மீங்கிற வழியில திரும்ப கிடைக்கும். குறைந்த பாகை பெற்ற கிரகம் உங்க பயிற்சி, உங்க முயற்சி, உங்களுடைய ஆன்மீக தேடுதல் இதெல்லாம் சேர்ந்து அந்த தெய்வத்தை இறைஞ்சு கேட்கும். அதனால இந்த வித்தியாசத்தை நம்ம உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. ஒரு ஒரு பொருள் அல்லது ஒரு வேலை அல்லது ஒரு உறவு வேணுங்கிற போது கருணாதனை கெட்டிய பிடிச்சி ஆத்மார்த்தமா கும்பிடுங்க. அதுல இருக்கிற எல்லா விதமான நன்மைகளையும் பரிபூர்ணமா அனுபவிக்கிறது அதிக பாகை பெற்ற கிரகத்தை மறுபடியும் கும்பிடுறதுக்கே வேணும். இந்த ரெண்டையும் தொடர்ந்து வழிபடுவதன் மூலியமாக வாழ்க்கையில உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும் அப்படிங்கிறது இந்த அனுபவம், ஆத்மார்த்தமான ஒரு வழிகாட்டுது. இது முழுக்க முழுக்க என்னுடைய மாணவர்களுக்கும் சரி, என்னுடைய கிளைண்ட்களுக்கும் நிறைய சொல்லி பக்காவா சக்சஸ் ஆயிருக்கு. இந்த அனுபவத்துடைய குறிப்பேடு தான்.
இந்த அனுபவத்துடைய குறிப்பேடு எல்லாத்துக்கும் பயன்படணுங்கிறதான் இந்த நம்முடைய நோக்கம். நம்ம gkastroல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறத ரெண்டு பெரும்பிரிவாக கருத்துக்களை முன்வைக்கிறோம். முதல்ல அடிப்படை ஜோதிடம் கொண்டு போவோம், ரெண்டாவது அதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். ஸோ அடிப்படை ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புறவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். அது அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போற ஒரு அற்புதமான வித்தையை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முன்னிலை. ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படிப்பதற்கு பின் உங்களுடைய குணம், உடல் நலம் எல்லாமே மாறுபட்டு இருக்குன்னு உறுதியாக நான் உத்தரவாதமா சொல்லுவேன். அந்த வகுப்பு வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி மாலையில் நடக்க காத்திருக்கிறது. இது இந்த தடவை என்ன சிறப்பு அப்படின்னா, அடிப்படையில் இன்னுமே கூடுதலான கருத்துக்களை கொஞ்சம் சேர்த்திருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்துகிற முறையில் வடிவமைச்சிருக்கோம். படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க தொடர்ந்து பதிவு செய்துக்கலாம், படிக்கலாம். ஸோ இந்த gkastro ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிற முன்மாதிரியில அடிப்படை ஜோதிடம் அமையும். ரெண்டாவது பிரிவு சிறப்பு வகுப்புகள்னு சொல்லுவோம். அந்த சிறப்பு வகுப்புகள் வந்து எப்பெல்லாம் அறிவிக்கிறோம் மட்டும்தான் நடக்கும். அது ஏற்கனவே ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு ஒரு முன்மாதிரியா ஒரு வழிகாட்டி அமையும். சரி, பிற பக்கம் படிக்கிறதுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, முழுக்க முழுக்க அனுபவத்தை சார்ந்து நடைமுறையில் மிக தேவையான கருத்துக்களை மட்டுமே வைத்து அடிப்படை தயாரிக்கப்பட்டது. அதனால ஒரு ஒரு குறைந்த காலத்திலே ஒரு நிறைவான அறிவை பெற முடியுங்கிறதா நம்முடைய gkastroடைய ஜோதிட பாடத்திட்டங்கள். மீண்டும் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டு, ஒரு அற்புதமான வழிகாட்டி கைடா அமையணும்னு நம்புறேன். அனைவரும் இணைந்தே இருப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்க அனைவருக்கும் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசி.